தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் வேர்களை தேடி தமிழ் மீடியா. திருப்பெரும்புலியூர் ஒரு அற்புதமான தேவார பாடல் பெற்ற சிவத்தலம். மனித உருவில் இருந்த நடராஜருடைய பக்தர் ஒருவர் வினோதமான வரம் ஒன்றை கேட்கிறார். ஈசனின் அருளால் அந்த பக்தர் புலியாகவும் மாறி போகிறார். அதிவேகமாக தம் பிறவிச் சூழலை களைவதற்காக தலம் தலமாக பாய்ந்து சென்று ஈசனை பூஜித்து தில்லை கூத்தனோடு ஏகமாக கலந்தார். அவர் பூஜித்து பெரும் பேறு பெற்ற தலத்தில் முதன்மையானது திருப்பெரும்புலியூர் வியாக்ரபுரீஸ்வரர் திருக்கோவில். இன்றைய காணொளியில் இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். வியாகிரபாதரின் புனித சரித்திரத்தை கேட்போரின் உள்ளங்களில் ஈசன் ஆனந்த கூத்தாடுவான் எனில் அது மிகையல்ல. அந்த வியாகிரபாதருடைய வரலாறு மிகவும் ரசமானது. சிதம்பரத்தில் தில்லை கூத்தனான நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவமாடிக் கொண்டிருந்தான். சகலமும் அவன் நடனத்தில் அசைந்தது. அவனின் சிலம்பு செம்பாதங்களை சதா காலமும் பூஜிக்க வேண்டும் என்ற பேரவா மத்தியாயனர் என்னும் பக்தரின் உள்ளத்தில் எழுந்தது. ஆடுவது ஆதி சிவனாராயிற்றே, பூஜிப்பதற்கு பனிமலர் பூத்த பூக்கள் அல்லவா வேண்டும், வாடிய பூக்களால் பூஜிப்பது மகா பாவமாயிற்றே என்று எண்ணுகிறார் அந்த பக்தர். கூடைகளில் நிரம்பியிருந்த மலர்களை பார்க்கிறார். மலர்கள் சருகாக உலர்ந்திருந்தன. அவர் மனமும் வாடிப்போனது. தேன் சிந்தும் மலர்களால் அலங்கரித்து அழகு பார்ப்பவனை வெற்று பூக்களால் அர்ச்சிப்பதற்கு பதிலாக இந்த உடலையே விட்டுவிடலாமே என்ற வினோத எண்ணமும் அவர் மனதில் தோன்றியது. ஈசனை அடையும் பக்தியில் சுணங்கி அமர்தல் கூடாது என்றும் அவர் நினைத்தார். பாய்ந்தோடும் நதியைப் போல அதிவிரைவாக எம்பெருமானை அடைய துடித்தார் அவர். அந்த வெற்று பூக்களும் தன் தளர்ந்த உடலும் ஈசனை அடைவதில் எவ்வளவு தடையாக உள்ளது என்று வெறுப்புற்று போகிறார். அவருடைய புத்தியில் சட்டென்று பிரகாசமாக ஒளி உதித்தது. மலரும் பொழுதே அந்த பூக்களை எல்லாம் பறித்து வந்து பெருமானுக்கு மாலையாக்கி போடலாமே என்ற புதுமையான சிந்தனை சித்தத்தில் மலர்ந்தது. இரவில் மலரும் பூக்களை பார்ப்பதற்கு சிறப்பு ஒளி பெற்ற கண்கள் வேண்டுமே என்றும் தொடர்ச்சியாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். வேகமும் கூர்மையும் நதியாக தாவி செல்லும் கால்களும் வேண்டுமே என்றும் யோசித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஸ்தாபம் அதிகமாகிறது. மனம் குமைந்தார். கண்ணீரால் அந்த தில்லை நாயகனின் சன்னதியை நனைத்து விடுகிறார். மெல்ல அவன் திருவடியில் சரிந்து விழுகிறார். ஈசன் சிலிர்த்தான். திருப்பாதத்தில் சரிந்தவரை பார்த்து ஆனந்தமாக சிரித்தான் ஈசன். மெல்ல அவரை அணைத்துக் கொள்கிறான். ஆச்சரியமாக அவரின் உருவம் வேறொரு சாயலை நோக்கி நகர்கிறது. இரண்டு கரங்களிலும் கால்களிலும் வலுவேறி இருக்கிறது. முகம் குறுகி புலியின் உருவை கொள்கிறது. கண்கள் அதிகூர்மையாகி விடுகிறது. சக்தியின் திரட்சி உள்ளுக்குள் வேகமாக பொங்கியது.
நான்கு கால்களும் எப்பொழுதும் தயாரான பாய்ச்சலுக்கு தயாராக இருந்தன. முகவாயை தூக்கி தலையசைத்தார். படைக்கும் தொழிலில் இருக்கும் அந்த பிரம்மன் கூட இதுவரைக்கும் இந்த ஜகத்தினிலே இப்படி ஒரு உருவத்தை யாருக்குமே அளித்ததில்லை. என் மனதை புரிந்து கொண்டு இந்த உருவை அளித்திருக்கிறாயே எம்பெருமானே என்று முன் கால்களை நீட்டி பிடரியையும் முதுகையும் நேர்கோட்டில் கிடத்தி பின் கால்களை வளைத்து நமஸ்கரித்தார். பக்தி பெருந்தீயாக மூண்டெழுந்தது. இப்பொழுது புலியின் முகத்தில் ஒரு கனத்த அமைதி குடிகொண்டது. நாவை புரட்டி புரட்டி ஓசையில்லாமல் வேதங்களை எதிரொலிக்கச் செய்ததால் கன்ன கதப்புகள் கதும்பி கனிந்தன. இடையறாத மயிர்கூச்செறிவினால் வியாகரபாதரின் பிடரி மயிர்கள் சிலித்து கொண்டே இருந்தன. அகத்திலும் புறத்திலும் பிரானின் நாட்டியம் தொடர்ந்தது. உன்மத்த பித்து அதிகரித்தது. இந்த புலி வாயுவின் வேகம் கொண்டது. அந்தி சாயும் நேரம் புலிக்கால் முனிவர் வனங்களில் திரிந்து மொட்டுக்களாக இருந்த மலர்களுக்கு அருகே நின்று அந்த மலர்களையே கவனித்துக் கொண்டிருக்கிறார். நிலவின் ஒளியில் அந்த மொட்டுக்கள் எல்லாம் மலரத் துவங்கியது. அப்படி மலர்ந்த வெண்பூக்களை தண்டிலிருந்து தடவி பிரித்தது அவருடைய புலி கைகள். பூவுக்குள் இருக்கும் சிறு குடங்களில் தேன் ததும்பி தழும்பி கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் பார்த்து கண்களில் நீர் வழிந்தது அந்த புலிக்கால் முனிவருக்கு. பறித்த பூக்களையெல்லாம் மொத்தமாக்கி ஈசனின் பாதத்தில் வைத்தது அந்த புலியின் திருக்கரங்கள். கண்கள் மூடி ஆனந்த நடனமாடும் நடராஜரை தியானிக்க ஈசன் வெண்மையாக தன்மையாக வெளிப்பட்டார். வியாகிரபாதா என்று ஈசன் திருவாய் மலர்ந்தருள சொக்கி போகிறார் இந்த புலிக்கால் முனிவர். ஈசன் உறையும் இடங்களிலெல்லாம் பூஜிக்க வேண்டும் என்று பேரவா அதிகரித்தது. நடராஜ நடனத்தின் அலையலில் சிக்குண்டார் அந்த முனிவர். வார்சடை விரித்தெழும் திக்குகளிலெல்லாம் திரும்பினார். தாம் கண்ட சபாபதியை உலகெல்லாம் உணரச் செய்தார். பூஜித்த தலங்களெல்லாம் சிதம்பரமாகவே மாறிப்போனது. சிதம்பரமாகவே இருந்த ஒரு தலம் வியாகரபாதரை நோக்கி விழிவிரிய பார்த்து கொண்டிருந்தது. ஆம், காவிரியின் நீர் சுழலும் கொள்ளிடம் நதியின் பொங்கும் அலைக்கும் மத்தியில் ஈசன் அருள் கரை புரண்டோடும் அந்த தலம் நோக்கி வியாகிரபாதர் தம் புலி நக பாதங்களை திருப்பினார். புலி பாய்ந்தது. வன்னி மரங்களால் சூழப்பட்ட அந்த இடம் தன்னென ஒளிர்ந்தது. வன்னியின் இலைகளில் வெந்நீற்றின் மணம் பரவி கிடந்தது. வியாகிரபாதர் அந்த தலத்தை நெருங்கிய பொழுது பரவசமிக்கவராக லிங்க ரூபத்தில் எழுந்தருளியிருந்த ஈசனின் பாதத்தில் விழுந்து துதித்தார். அந்தி நெருங்க நெருங்க மலர்களின் வாசம் வியாகிரபாதரை அழைத்தது. கூடை கூடையாக அந்த தேன் ததும்பும் பூக்களையெல்லாம் பறித்து கொண்டு வந்து அதிகாலையிலேயே அர்ச்சிக்க தொடங்கிய பொழுது சிதம்பர நாயகன் அந்த வன்னிமர காட்டிலே தாண்டவமாடிக் கொண்டிருக்கிறான். வியாகிரபாதர் சுழலில் அகப்பட்ட சருகாக ஈசன் தன் இணையற்ற அருளால் அவரை சுழற்றினார். தேவர்களும் கந்தர்வர்களும் இப்படி ஒரு காட்சியை இதுவரை கண்டதில்லையே என்று இந்த காட்சியை கண்டு வியந்து போகிறார்கள்.
மலர் தோட்டங்களின் மலர்கள் மனம் பரப்பியது. காவிரியும் கொள்ளிடமும் சாரலாக ஈசனின் ஆடலை தரிசித்தது. வியாக்ரபாதர் என்ற புலிக்கால் முனிவர் பெற்ற பெரும் பேரால் இந்த தலம் இன்றளவும் பெரும்புலியூர் என்றும் திருவோடு இணைந்து திருப்பெரும்புலியூர் என்றும் அழைக்கப்படுகிறது. தஞ்சை மாவட்டம் திருவையாறிலிருந்து சரியாக 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது இந்த திருப்பெரும்புலியூர். இந்த புலிக்கால் முனிவர் வழிபட்ட சிவதலங்கள் பல இருந்தாலும் அவர் தங்கி இருந்து சிவபூஜை செய்த தலங்கள் மொத்தம் 5 தலங்கள். முதலாவது தலம் புலியூர், அதாவது சிதம்பரம். இரண்டாவது எருக்கத்தம் புலியூர், அதாவது ராஜேந்திரப்பட்டினம். மூன்றாவது தலம் ஓமாம்புலியூர். நான்காவது தலம் திருப்பாதிரி புலியூர் என்பன அவர் பூஜித்த 4 தலங்கள். இவ்வாறாக அவர் பூஜித்த ஐந்தாவது தலம்தான் இந்த திருப்பெரும்புலியூர். சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்கள் 63இல் இந்த தலம் 53வது சிவத்தலமாகும். ஒவ்வொரு கோவிலுக்குள் உறையும் சகல சிவகலைகளும் அர்த்தஜாமம் என்னும் இரவு பூஜை முடிந்த பிறகு சிதம்பரத்தில் சென்று ஒடுங்கும் என்பது சாஸ்திரங்கள் கூறும் உண்மை. ஆனால் திருப்பெரும்புலியூரும் திருவையாறும் சிதம்பரத்திற்கு இணையாக விளங்கும் தலங்களாக இருப்பதால் அர்த்தஜாம பூஜை ஆன பிறகும் கூட சிவகலைகள் அந்தந்த தலத்திலேயே உறைந்து விடுகிறது. ஏனெனில் சிவசக்தியின் ஆதார ரகசியங்கள் நிறைந்த புண்ணிய தலம்தான் இந்த திருவையாறும் திருப்பெரும்புலியூரும். சிதம்பரத்திற்கே பெரும்பெற்ற புலியூர் என்றொரு பெயர் இருப்பது நாம் முன்னமே அறிந்திருக்கிறோம் தானே. அதற்கு இணையான தலமாகத்தான் இந்த திருப்பெரும்புலியூர் அமைந்திருக்கிறது. திருஞான சம்பந்தர் இத்தலத்து இறைவன் மீது பதிகங்கள் பாடியிருக்கிறார். அவை ஒவ்வொன்றையும் தம்மீது ஆணை என்பது போன்ற பாவனையில் பாடியிருப்பதுதான் சிறப்பே. பச்சை பட்டாடை கட்டிய இயற்கையின் வனப்பில் எழிலோடு அமைந்திருக்கிறது வியாக்ரபுரீஸ்வரர் திருக்கோவில். சிறிய அழகான கிராமம், பெரியதும் சிறியதும் இல்லாத நடுவாந்திரமான திருக்கோவில். ஆனால் புராணம் புகழும் தொன்மை மிகுந்த கோவில். கீர்த்தியில் விண்ணை விட சிறந்தது உயர்ந்தது இந்த திருக்கோவில். கிழக்கு நோக்கிய 3 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். கோபுரத்தின் மீதுள்ள சிற்பங்கள் மிக மிக பழமையானவை. கீழ்ப்பகுதி கருங்கற்களாலும் மேற்பகுதி சுதையாலும் ஆனவை. கோபுர வாயிலிருந்து நேராக பார்க்க மூலவர் தன்னிலவாக சுயம்புலிங்க திருவுருவில் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார். கோவிலுக்குள் நுழையும் பொழுதே சிவ சாநித்தியத்தில் மனதின் எண்ணங்கள் சட்டென்று அடங்கிவிடுகிறது. ரசவாதம் நிகழ்கிறது. தறிகெட்டு ஓடும் மனக்குதிரையை கடிவாளம் இறுக்குவது போல ஒரு உணர்வு. இந்த மாற்றங்கள் எல்லாம் நம்மை அறியாமலேயே அங்கு நடைபெறுகிறது. பாய்ந்த புலியாக வியாக்ரபாதர் இருந்தாலும் கூட சிவபக்தியை பெருக்கி தரும் யோகியான அவரின் நினைவு நெஞ்சில் நிழலாடுகிறது. வியாக்ரபாதர் பூஜித்த சிவலிங்கம் அல்லவா இது? காலங்கள் கரைந்தாலும் அருட்கொடையில் அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாக இப்படி விளங்குகிறாரே என்று எண்ணும் பொழுது நெஞ்சிலே ஒரு விம்மிதம் பரவுகிறது. அதனால்தானோ என்னவோ தேவார பதிகங்களில் பெரும்புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று கூறியிருக்கிறார் சம்பந்த பெருமான். மன்னுமோர் பாகமுடையார் என்னும் பதிகத்தில் ஈசனின் சகல உயர்வு நிலைகளையும் காட்டி இந்த பெரும்புலியூரானை பிரியாதவர்கள் சிவத்திற்கு சமமானவர்கள் என்று எண்ணியிருக்கிறார். கால தேச வர்த்தமானங்களை தாண்டிய நாயகர் அல்லவா இவர் என்றும் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த பெரும்புலியூர் பெருமானை வழிபடுவோர் தந்துயர் நீங்கி நிறைவளர் நெஞ்சினராய் நீடுலகத் திருப்பரே என்று நம்பிக்கையோடு ஆசி கூறியிருக்கிறார். சகல ஞானிகளும் வீழ்ந்து பரவி துதித்த பெரும்புலியூர் நாதரை பண்ணிய பெருவாழ்வு தந்தருள்வார் என்பது திண்ணம். வியாகரபுரீஸ்வரரின் சந்நிதியில் மூழ்கி எழுந்து அன்னையின் சந்நிதியை நோக்கி சென்றால் நின்ற திருக்கோலத்தில் அழகிய வடிவம், மெல்லிய புன்னகை, பேரின்பம் பெருக்கும் தேவி இவள். வேண்டுவனையெல்லாம் கேள் நான் தருகிறேன் என்பது போன்ற அபய அஸ்தமும் இடக்கரத்தை சற்றே மடித்து தயார் நிலையில் இருக்கும் கோலமும் ஆச்சரியமூட்டுகிறது. அன்னையின் திருமுகத்தை உற்று பார்க்க அழகிய திருக்கண்கள் அமுதத்தை பொழிகிறது. கொடுத்து சிவந்த அந்த திருக்கரங்கள் மாயை என்னும் கடலில் வீழ்வோரை நேசக்கரம் கொண்டு தூக்குகிறாள். ஞானத்தை தந்து பிறவி பெருங்கடலை தாண்டிவிக்கிறாள். வேறெங்குமே காண முடியாத ஒரு அற்புதம் என்னவென்றால், வெளிப்பிரகாரத்தில் உள்ள கருவறை அமைந்த இடம் தாமரை பீடத்தின் மீது அமைந்திருப்பதுதான். சிற்ப நுட்பங்கள் வாய்ந்த கமல பீடம் பார்ப்பதற்கு அரிதானது, அதே சமயம் அழகானது. தாமரையின் மீது அமைந்துள்ள இந்த கோவில் மகாலட்சுமியை நமக்கு நினைவுபடுத்துகிறது. அருவமாக லட்சுமி தேவியார் இங்கு அமர்ந்து பூஜிக்கிறாரோ என்று எண்ண தோன்றுகிறது. அது மட்டுமல்லாது குண்டலினி என்னும் யோக சக்தியானது சகசிராரம் என்னும் 1000 தாமரை இதழ்களாக விரிவடைவது போல இத்தலத்தை தரிசிப்போர் யோக சக்தியில் சிறந்து விளங்குவர் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் வியாகிரபாதரோடு எப்பொழுதும் உடனிருக்கும் பதஞ்சலி முனிவர் யோகத்திற்கே அதிபதி என்பதை பதஞ்சலி யோக சாஸ்திரமே சான்று. அதே போல வியாகிரபாதரும் பதஞ்சலியும் இரட்டையர்கள் போல விளங்கியிருக்கிறார்கள் என்பது வரலாறு. வியாக்கிரபாதரோடு அவரும் இங்கு அமர்ந்து யோகத்தை போதித்திருக்கலாம் என்றும் அந்த சக்தியை பொதித்திருக்கலாம் என்றும் ஆன்றோர்கள் கூறுகிறார்கள். அதற்கு ஆதாரமாக மலர்ந்திருக்கும் இந்த தாமரை பீடத்தையும் அதன் மேல் எழுப்பப்பட்டிருக்கும் கருவறை விமானத்தையும் வேறு காட்டுகிறார்கள். பிரகாரத்தில் சூரியன், விநாயகர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளது. அதே போல சுப்பிரமணியர் சன்னதியும் மிக அழகுற அமைந்திருக்கிறது. அருணகிரிநாதரின் திருப்புகழ் பெருமை பெற்றது இந்த தலம். மேலும் இந்த கோவிலை நாடறிய செய்த மகான் சுந்தர சுவாமிகளின் திருவுருவச் சிலையும் இங்கு அமைந்திருக்கிறது. இந்த கோவிலின் இன்னொரு சிறப்பு என்னவெனில், நவகிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை பார்த்தவாறு அமைந்திருப்பதுதான். இது ஒரு அரிதான திருக்கோலம் என்று கூறுகிறார்கள். கருவறை கோஷ்ட மூர்த்தங்களாக தென்புறத்தில் தட்சணாமூர்த்தியும், மேற்கில் அர்த்தநாரீஸ்வரரும், வடக்கில் சண்டேசரும் அமைந்திருக்கிறார்கள். கோவிலை இவர்களே முழுமைப்படுத்தியிருக்கிறார்கள். இத்தனை பெருமைகள் பெற்ற இந்த தலம் பெரும்பான்மையான மக்களால் கவனிக்கப்படாமல் இருக்கிறது என்பது வருத்தத்திற்குரிய விஷயம்.
மீண்டும் பெரும்புலியூரானை பேசா நாளெல்லாம் பிறவா நாளே என்கிற பதிக வரிகள்தான் நினைவுக்கு வருகிறது. இந்த தலத்திலேயே சுந்தரராச பெருமாள் திருக்கோவில் என்னும் திவ்ய தேசத்திற்கு இணையான ஒரு வைணவ கோவிலும் அமைந்திருக்கிறது. தஞ்சாவூருக்கு அருகே உள்ள திருவையாறிலிருந்து சரியாக 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது இந்த திருப்பெரும்புலியூர். பேருந்து மூலம் இந்த ஆலயத்திற்கு செல்ல விரும்பும் பக்தர்கள் திருவையாறிலிருந்து திருக்காட்டுப்பள்ளி செல்லும் பேருந்து மூலம் 2 கிலோமீட்டர் சென்று தில்லைஸ்தானம், திருநெய்தானம் என்று அழைக்கப்படும் ஊரில் இறங்கி அங்கிருந்து 2 கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும். அல்லது திருவையாறிலிருந்து நேரடியாக ஆட்டோ மூலம் சென்று திரும்புவது மிக மிகச் சிறப்பு. இந்த ஆலயம் தினசரி காலை 7 மணி முதல் 10 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.